ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரணை வந்து ஏற்றி விடுறதுக்காக போகிறோம். சரண் வந்தப்போ ஃபஸ்ட் டைம் போனப்போ கூட எங்களுக்கு அவ்வளோவா தெரில. இந்த தடவை வந்துட்டு போகிறப்ப எங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரண் வந்து இன்னைக்கு கிளம்புறான். அவனுக்குமே காலையிலேருந்து மூஞ்சி சரியில்லை. நாங்களும் தான் இன்னும் ரொம்ப அழுவான்ட்டு நாங்கள் யாரும் அவ்வளோவா காட்டிக்கல. அதனால் பிள்ளை சாப்பிடக்கூட இல்லை காலையிலேருந்து. அவன் வெறும் காஃபி மட்டும்தான் குடித்தான். அதை குடிச்சிட்டு இப்போது நாங்கள் எல்லாரும் கிளம்ப போகிறோம். சரண் நாங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இருந்தாலும் வந்து எங்களுக்காக எங்கள் கடனை அடைக்கணும், எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுனால தான் வந்து அவன் முன்னிலையில் வந்து ஃபஸ்ட்டாக வந்துட்டு போகிறான். இருந்தாலும்
போயிட்டு வரான்னு சொல்லணும், சும்மா நம்ம போறோம் போறோம்னு சொல்லணும்.
அதனால சரண் வந்து கிளம்புறான். அப்புறம் இதுக்கப்புறம் பார்க்கலாம். 2 மணிக்கு ஆட்டோ சொல்லியிருக்கோம். ஆட்டோ வந்து நாங்கள் போகிறோம். சரண் அம்மா வந்துட்டு முன்னாடி போகிறாங்க.
ஆமா, சரண் வந்து எல்லாத்துட்டையும் எல்லா விஷயத்துக்குமே கரெக்டா இருந்துக்கிட்டான். நல்லபடியா எல்லாத்தையும் பேசினான். சாதனாவுக்காக பிள்ளைக்கு வந்து வளைகாப்பு இல்லாதனால
இப்ப ஏன்னா வந்து கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு சரண் கிட்ட. பொதுவா பேசுறது ஒரு விஷயம்னா இப்படி இருங்க பிள்ளை, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு நிறைய விஷயம் வந்துட்டு இந்த தடவை வந்து ரொம்ப சொன்னா. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அது எங்களுக்கு சொல்ல தெரியல. ஆட்டோ வேற வந்துருச்சு.
அதாவது ரொம்ப அறிவாவும் திறமசாலியாவும் பேசுறான். இப்படிதான் இருக்கணும், எதா இருந்தாலும் ஃபீல் பண்ணாதீங்க, இதான் நடக்கணும்னு இருக்கும், இது நடக்கும், நான் இருப்பேன் கூட, அதனால யாரையும் எதுவும் இது பண்ணாதீங்கன்னு சொல்றான்.
அட்வைஸ் பண்ணா காசு இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க, ஏதாவது நான் என்கிட்ட கேளுங்க அப்படி நிறையா இருக்கு. ஆனால் இப்போ எங்களுக்கு ஆட்டோ வந்துடுச்சு, நாங்கள் அதனால கிளம்புறோம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி அந்த வெளிநாட்டுல இருந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஆசீர்வாதம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தவங்களும் வந்து வெளிநாட்டுக்கு போறவங்க வாழ்க்கையெல்லாம் யாரு எப்படி என்னன்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கங்க. அவங்க இறந்து போனவங்களுக்கு நாங்க எல்லாமே வந்து மௌன அஞ்சலி தான் அவங்களுக்காக இருக்கணும். ஏன்னா கஷ்டமா இருக்கு அதெல்லாம் நினைச்சா. நீங்க வந்து சரணுக்காகவும் வேண்டிக்கங்க.
அப்பாயி மட்டும் வீட்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்க வெயிலில் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்பாயி வீட்டில் இருக்காங்க. சரண் அம்மா வந்துட்டு சாமி கும்பிட போயிருக்காங்க, அப்பா கிட்ட விழுந்து கும்பிடுறதுக்காக. ம் ம் வாங்க போலாமா?
சரி, கால் பண்றேன் போயிட்டு. ஷூ போட்டா இதே
இங்கே பரமேஸ்வரி இருக்கு பாரு, அப்படியே சொல்லிட்டு சரி போட்டு வா
ஷூவா?
இதவே போட்டுக்கடா. அப்புறம் செருப்பு அங்க போனா இருக்கா?
ம்
தம்பி.
சரிம்மா சரிம்மா, பாட்டு போயிட்டு. ஆ சரி, ஆ சரிம்மா. ம்.
சரி.
பெரிய சித்திகிட்ட சொல்லியா? பரமேஸ்வரி இது வரியா?
சரி சரி, கால் பண்ணுறேன், வீடியோ கால் பண்ணுறேன். சரிடா, சரி பார்த்து முன்னாடி போவாங்க.
மாமா மாமா பாய், மாமா பாய், மாமா பாய், மாமா பாய். பாய் பெரியம்மா.
எங்க சித்தியுமே அழுதுட்டாங்க.
சித்தி, நான் சித்தியை கூப்பிடுறேன் பாரு.
ஏர்போர்ட் வந்து புது ஏர்போர்ட்ன்றதுனால வந்துட்டு நாங்க எப்பொழுதும் வர சைட்ல வரல, இன்னொரு சைடு வரோம். அதனால வந்து அதுவே
அம்மா எத்தனை கிலோமீட்டர்? 2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் இன்னும் தூரம் போயிட்டே இருக்கும்.
புதுசா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏன்னா சித்தி
பார்க்கிங் அங்கிட்டு இருக்கு. அதானே பார்க்கிங் தான் அங்கிட்டு போட்டிருக்காங்க. ஒண்ணுமே தெரியல. போன தடவையில இங்கிட்டு தான். ஆமா, கட்டு கட்டு 20 ரூபா கட்டிட்டு உள்ள வா.
ஓ அப்படியா?
என்ன நிக்க போற? இங்கிட்டு ரோடெல்லாம் போகுது. சொல்லியா? இல்லையே.
ரோடா?
அப்படியா? அப்ப வெளியில போய் தானே ஏதாவது வாங்கணும்.
என்ன
சரி, உனக்கு ஏதாவது வாங்கிக்கோ. ஸ்வீட் பிரெட் மாதிரி ஏதாவது வாங்கிக்கோ இல்லைனா.
ஓ புது ஏர்போர்ட்.
சரி.
சாப்பிட்றதுக்கா?
ஆமா, பிரெட்டு வேண்டான்னு சொன்னேன். நீங்க பச்சை பிரெட்டு கூட எடுத்துட்டு வரலையான்னு கேக்குறான். இப்ப இந்த சைடா நம்ம பார்க்காத இடமா?
ஆமா,
ஆமா, சைடு.
அப்படியே வித்தியாசமா இருக்கு. அதெல்லாம் மூடிட்டாங்களா?
ஆமா, மூணுனா இது இப்ப இதெல்லாம் வசூல் வருதுல்ல.
டூ வீலர் பார்க்கிங்.
சரண் சொன்னதுதான் கரெக்ட்.
ஏதோ கோபுரம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துடணும் அப்படின்னு சொன்னதுதான் சரி போல. பரவாயில்ல, நமக்கெல்லாம் வெயில் இல்லாம அழகா வச்சிருக்காங்க.
ஐயோ வித்தியாசமா இருக்கு ஏர்போர்ட்டு. நாங்க எங்கிட்டு வந்திருக்கோம், இப்ப எங்கிட்டு போகணும்னே தெரியல. ஓ இதான் வருகையா?
அப்புறம் அங்க வருகை. ஓ, இதான் நமக்கு வருகை.
ஓ
அதெல்லாம் எங்க தள்ளிட்டு போறதெல்லாம் அவ்வளவு இருந்தா அவங்க வச்சிருக்காங்க.
ஸ்ரீரங்க கோபுரம் மாதிரி ஆனா இன்னும் வேலை முடியல, வேலை நடந்துட்டு தான் இருக்கு பாருங்க மேல.
அப்பா நல்லா இருக்கு. லாஸ்டா சித்தி வந்துட்டு
தெரியாது போலயே. சித்தி வரும்போது இங்கிட்ட வந்தீங்க.
இல்ல சித்தி இந்த தடவை 2 திருப்பு வரும்போது போகும்போது நாங்க ஏர்போர்ட்டுக்கே வரல. அதனால வந்து எங்களுக்கு தெரில. ஒருவேளை வந்திருந்தா தெரிஞ்சிருக்கலாம் போல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரனால ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. இருந்தாலும் அந்த ஏர்போர்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் அழகா அந்த வளைவானத்துல என்ட்ரன்ஸ்ல போவும் அழகா இருக்கும்.
போட்டாரு பாரு. கிளீன் பண்ணிட்டாரு பாரு பிள்ளைங்க.
அழகா துடைக்கிறாங்க பாருங்க. வண்டி வச்சுட்டே வந்துட்டு அங்க ஒரு அண்ணா துடைக்கிறாங்க. ஓ, அந்த என்ட்ரன்ஸ் வந்து அந்த இதுக்குள்ள போற மாதிரியா?
ம்.
இது வரதா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிட்ட வந்து வரது, அங்கிட்ட வந்து உள்ள போறதுக்கு.
அதான் வருகை. ரெண்டுமே வரகு வருகைன்னு தான் போட்டிருக்கு.
அம்மா சரண் வண்டியில வராங்க.
தண்ணி சுடு தண்ணி வீட்டுல கொதிய வச்சு குடிக்கணும்ன்ற அவசியமே இல்ல.
இப்படி வெயில்ல எடுத்துட்டு வந்தா தண்ணி குடு சனா.
சுடு தண்ணியா? தெளிவா கேளு. தண்ணி குடிச்சாதானா சுடு தண்ணி.
சுடு தண்ணி. இது வந்து வருகை மட்டும்தான், வரது மட்டும்தான். இன்னும் போகணுங்கிறது மேலே போகணுமா நாங்கள் தெரியாம இந்த சைடு இவ்வளோ நேரம் வந்து நின்றுட்டோம்.
நல்ல வேலைக்கு நமக்கு நடந்து வெயில்ல போடணும்னு நினைச்சோம், வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. அதனால இப்போ நாங்கள் மாடிக்கு போகணும். இப்போ பாதை வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. லிஃப்ட் இருக்கு, வேற லெவலாக இருக்கு. வாவ். பேக்ல கட்டப்பைக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். என் பேக்கும் என் ஃபோனும். அப்பா
சஞ்சய் இங்க நிக்கிறான் பாரு. சஞ்சய் தானே அது? அவன் என்ன கேக்குறான்,
யாராச்சும்
தெரியாதான்னு கேக்குறான்.
வெளியில தண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க. என்ட்ரி. எப்பா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
மணி வரைக்கும் இருக்கணுமா ஃப்ளைட் இங்க? 6 மணி வரைக்கும் இருக்குமா? அதனாலதான் கேக்குறான் சன்னு, 6 மணி வரைக்கும் இருக்கணுமா, நான் எப்படி சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னு கேக்குறான்.
சாப்பிட்டு வரானாமா?
சாப்பிட்டாயா மதியானம் வீட்டுல கொஞ்சம்?
இப்போ வந்து புதுசாகவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
நாங்க ஏதாவது பிரெட்ல வந்து சாண்ட்விச் மாதிரி செஞ்சு தரேன்னு
கீழே இருந்து இப்போ நாங்கள் மேலே வந்தாச்சு.
இப்போ பண்ணி பிரெட் என்ன எடுத்துட்டு வந்தியான்னு கேக்குறான். அதனால அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்க போயிருக்கான் பிரெட்.
எனக்கு மேலே எல்லாரும் வந்துட்டு நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க, ஏன்னா புது ஏர்போர்ட்டு அப்படின்றதுக்காக. சரண் வந்தாச்சு. சிம் வந்து இந்தியா சிம்மை கழட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தான். கடைசியாக வந்து உள்ளே போயிட்டு பேசுறதுக்கு நான் சிம் இல்லை, அதனால அந்த சிம்மை திருப்பியும் எடுத்து திருப்பி பாய்.
ம். பாத்துவா விஜய். பாய் பாய்.
தம்பி சைட்ல கருப்பா தருவாங்க. நான் அங்கிட்டு போறேன்.
மாமா ஊருக்கு போறான் பாரு, முழிச்சு பாருங்க.
இப்போ ஓகே.
எப்படா போன போறா?
பாய் பாய் பாய். வெயிட் பண்ண.
உன் மௌனம் உட்கார கத்துக்கிறான்.
அஜய் வண்டி அங்க நிக்க, அங்க இருக்கு.
அவனை உட்காரதான் வயசானா கொஞ்சம்.
ஹெல்மெட்
சரியா, பாத்துக்கிறேன்.
சரி மேம், சரி.
எங்க ஊர்ல வச்சிருந்த ஹெல்மெட்டை
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. புடிச்சலையா? ஆ ஆ. கூட்டி போடா அப்படியே. 5.5 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குங்கட்டா. இந்த பொருளை தூக்கி ஓரமா போடுறான். உட்கார வைக்கா.
சரி சரண், பாத்து போயிட்டு வா.
சரியா.
முன்னாடி வச்சிருக்கியா?
போன்னா எடுத்து ரெடியா வச்சுக்கோ, அவங்க கேட்பாங்கல்ல அங்க.
ஆ
ஃபோனில் போட்டோ முன்னாடி எடுத்து வச்சுக்கோ.
ம்.
ஹெல்மெட் நல்லா இருக்கு.
டிக்கெட் டோக்கன் இது இன்னொரு
வாட்ச்
அதுதான் பேக்கில் பின்னாடி அது பிரச்சனை இல்லை மேம்.
உடையாத அளவுக்கு வச்சுக்கிட்டியா முன்னாடி எடுத்து? பார்த்து பத்திரமா போவேன்.
டென்ஷன் ஆகாத, சரியா? எதுவும் எடுக்கணுனாங்கன்னா ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்துரு, சரியா?
சரி பார்த்து நான் கால் பண்ணுறேன்.
ஆமா, டென்ஷன் ஆகாத.
ஃபோனு கையில் வச்சுக்கோங்களா?
எல்லாம் கையில
சரி.
பாய் தம்பி.
பத்திரமா போவேன்.
அது
மழை வரும்.
இனிமேல் உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணுற வர கொஞ்சம் பக்க பக்கன்னு இருக்குங்க எல்லாருக்கும். சரண் உள்ளே போயிட்டான். உள்ளே போனோடனே வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம்.
லக்கேஜ்லாம் முடிஞ்சு
லக்கேஜ்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆச்சு. மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. நாங்கள் கரெக்டாக 2:30 3 மணி போல் வந்தோமாம்மா? இல்லை 2:30 மணி போல் வந்தாச்சு.
2:30 மணிக்கு இல்லை, 3 மணி இருக்கும்.
3 மணி போல் உள்ளே வந்தாச்சு. மணி கரெக்டாக வந்து இப்போ 4:30 ஆயிடுச்சு.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
அதனால இப்போது நாங்கள் எல்லோரும் வந்துட்டு கிளம்புறோம்.
கிளம்ப.
டிம்மாக ஆகுது, கிளம்புறோம். ஆனால் சரண் உள்ளே போயிட்டே நீங்கள் கிளம்புங்கன்னா சரணுக்கு வந்து சாயங்காலம் 6:30 மணிக்கு தான் ஃப்ளைட்டு. இன்னும் 1.5 மணி நேரம் அங்கே வந்து உட்காந்துருப்பான். தம்பி அங்கே ஆளு தான், வெளியில் வந்தால் அவருக்கு ஒரே ஜாலி குஜால்ஸ் தான்.
சரியா, தம்பி ஊருக்கு கிளம்பிட்டான். அது போய் கிளம்ப சொல்லிட்டான் எங்கள்கிட்ட, எங்களை நாங்க போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு.
என் மாமாவை ஏற்றுட்டு வந்து ஏர்போர்ட் வந்துட்டாரு.
சரி மாப்பிள்ள, நாங்க வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
இப்போ இதில் வராரு.
அடுத்த மணி நடந்து வைக்கிறது.
எங்க மாமா வந்துட்டாரு, எங்க அத்தை வந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் தம்பி அப்படி வருவீங்களா?
அத்தை மாமா
சரணே கீழே இறங்கியாச்சு. இப்போ நாங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் இறங்கி நடக்கணும். ஏன்னா ஆட்டோ அரை மணி நேரத்துக்கு மேலே உள்ள அலோடு இல்லையா.
அளவு இல்லைம்மா, ஒரு நிமிஷம் ஆனாலும்
இருந்தால் அரை மணி நேரத்துக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு வந்து 80 ரூபா கட்டி கூட்டினாங்க. அரை மணி நேரத்தில் ஒரு நிமிஷம் கூட ஆனாலும் திருப்பி 80 ரூபா கட்டணுமா, 140 ரூபா கட்டணுமா.
140 ரூபா.
அதனால அந்த அண்ணன் வந்து நான் வெளியிலே நிற்கிறேன், நீங்கள் வாங்க அப்படி சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்துட்டு இப்போ ரொம்ப தூரம் நடந்து போகணும்.